மும்மாரி மலையாம்.
ஆமா,
அது தெரிஞ்சா நான் ஒரு எண்பது வயசு கலையை போட்டு வில்லு படிச்சிருக்க மாட்டேன்னா? அது தெரியாம தானே உங்க கூட வருது.
படிச்சிருக்கலாம்ல. ஆமா, அதாவது வல்லரக்கனுடைய அப்பா ஆட்சியில ஆத்தாளுக்கு ஆறு கால பூஜை அழகா செய்வாராம்.
என்ன செய்ய நம்ம நேரம். சரி. ஓ, ஆழ்த்தாளுக்கு ஆறு காலத்து பூஜையை அழகா பண்ணுவாரு.
இந்த வல்லரக்கன் எப்படியா ஒரு நேரத்து பூஜையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டான் சண்டாளன்.
கிடையவே கிடையாது தான். ஐயா சண்டால.
ஆமா, பஞ்சம்னா பஞ்சம், ஏகப்பட்ட பஞ்சம் வந்தது.
சரி. ஏய், ஆத்தா காலில் விழாத, என் காலில் விழு.
திருநீர் பூசாத அலின்னு சொல்லுறான்.
சரி, அழின்னு சொல்லுகிறானே.
ஆமா, அவனுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்க ஐம்பத்தாறு தேச மன்னர்களையும்.
சரி. ஆ, இப்படி பிடிச்சு வச்சிருக்கான் தாய்.
ஆமா, அப்ப ஒரு நாளைய தினத்தில் வல்லரக்கன் அவனுடைய கஜானாவை திறந்து பாக்குறான்ப்பா.
சரி. எம்மா கஜானா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
ஆஹா,
நேரே போங்க, போகோ டிவி வைங்க, அதுல சொட்டாப்பி மோடும் பாருங்க.
சரி சரி.
அதுல பார்த்து தான் கஜானா என்னன்னு எனக்கே தெரியும் தான்.
ஓஹோ, அப்படியா?
அதுக்கு முன்னால கஜானா என்னன்னு தெரியாது பார்த்துக்கோ.
தெரியாது.
அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், இந்திரவர்மா போய் திறந்தாரு பார்த்துக்கோ.
சரி, இன்னும் அதான் பார்த்துக்கிட்டு இருக்க.
இப்போ சாப்பிடும்போது அதான் தாய் ஓடுது.
ஆ சரி,
இந்திரவர்மா போய் திறந்தாரு பார்த்துக்கோ. அதுதான் கஜானான்னு எனக்கு அதுக்கடுத்து தான் தாய் தெரியும்.
சுட்டி டிவியில் பார்க்கணும்.
ஆமா, இல்லைன்னா எனக்கு தெரியாதுல்ல.
சரிப்பா.
சரி.
அப்போ வல்லரக்க ராஜமன்னன் கஜானாவை திறந்து பார்க்கிறான்.
ஆ திறந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு?
உள்ள என்ன இருக்கு? ஒரு காசு இல்லை, ஒரு பணம் இல்லை, ஒரு நகை நட்டு இல்லை, கஜானாவே வெறிச்சோடி இருக்கிறது.
கிடையவே கிடையாது. ஆமா, பொண்ணும் இல்ல பொருளும் இல்ல பொக்கிஷங்களுமே இல்லையம்மா.
அடே மந்திரி, என்னுடைய கஜானா வெறிச்சோடி இருக்கிறது.
வேய் மந்திரி. ஐயா, என்ன என்னப்பா
என்ன கஜானா நிறையணும்னு சொன்னா என்ன செய்யலாம்?
என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
நாட்டு மக்களே நம்ம கட்டுப்பாட்டுல இருக்காங்க.
சரி.
அப்ப நாட்டு மக்களுக்கு வரி போட்டோம்னு சொன்னா வரி பணம் கட்டுவாங்க.
ஆமா, இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் வரி பணம் போட்டோன்னு சொன்னா வரி பணம் கட்டுவாங்க.
ஏன் கஜானா நிறைஞ்சிரும்
அது மூலமா நம்ம கஜானா நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
அப்படின்னு நினைக்க வல்லரக்க.
சரி.
அப்போ பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன் ஐம்பத்தாறு தேச மன்னர்களுக்கும் எப்படி வரி போட்டு ஆண்டு வருகிறான் தெரியுமா?
ஆ ராஜமன்ன எப்படி எப்படி அம்மா போட்டு ஆண்டு வருகின்றா?
ஆட்டு வரி, மாட்டு வரி, ஆள் வரிகள் தானே போட்டான். ஒரு குடம் தண்ணீருக்கு ஓரணாவும் வரிகள் போட்டான். கத்தரிக்க விச்சவர் கத்தரிக்க அரக்கன் கால் பணம் வரிகள் போட்டான்.
ஏ கத்தரிக்க வீழ்ச்சவர்கே, கத்தரிக்க வீழ்ச்சவர்கே, கால்வனோ வரியும் போட்ட. ஏ ஆ
கத்தரிக்க விச்சவர்க்கு கால் பணம் வரிகள் போட்டான். முருங்கைக்காயும் விச்சவர்க்கு முக்கால் பணம் வரிகள் போட்டான்.
எத்தனை லீக்கட்டா?
வரிகள் போட்டு ஆண்டு வாரான்.
எத்தனை லீக்கட்டா?
வரிகள் போட்டு வல்லரக்க ராஜ மன்னன்
ஏ வரிகள் ஓட்டு ஆண்டி வர,
போடுராசா.
வரிகள் ஓட்டு ஆண்டி வர. ஏ மன்னனானே வல்லரகே. ஏ ஆ
அப்போ வல்லரக்க ராச்சுதன் அவனுடைய கஜானா நிறையணுங்கிறதுக்காக நாட்டு மக்களுக்கெல்லாம் வரி போடுறான்.
சரி. ஆமோ ஆமையா. ஆமா, நான் கஜானா நிறையணும்னு சொன்னா ஒண்ணும் உழைச்சி சாப்பிடணும்.
உழைச்சு சாப்பிடணும்ப்பா,
ஆமா, இல்ல அவனை தேடி செல்வங்கள் அதுவா வரணும்.
அப்பதான் உடம்புல ஒட்டும்.
ஆனா வல்லரக்கு என்ன செய்யறான்?
என்ன செய்கிறான்?
நாட்டு மக்களுக்கெல்லாம் போடுடா வரிய, வரிய போடு.
ஆமா,
அவங்க வரி கட்டுனாங்கன்னா நம்ம கஜானா நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும்னு சொல்லி.
ஒரு நாட்டுக்கு என்னது நல்லா இருக்கணும்?
என்ன என்னெல்லாம் இருக்கணும்?
நாட்டோட அரசு நல்லா இருக்கணும்ப்பா.
ஓ, நாட்டோட அரசன் முத நல்லா இருக்கணும்.
ஆமா,
ஆமா, மன்னனாகப்பட்டவன் எப்படி நினைக்கணும் தெரியுமா?
எப்படி நினைக்கணும்?
நானும் நல்லா இருக்கணும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்.
அப்படின்னு நினைக்கணும் ஒரு மன்னன்.
ஆனா வல்லரக்கு எப்படி நினைக்க தெரியுமா?
எப்படி நினைக்கிறான்?
நாடு நல்லா இருந்தா என்ன, நாசம் பண்ணா போனா எனக்கு என்ன, கல்லறை நான் போகும் வர சில்லறை வந்துகிட்டே இருக்கணும் தான்.
எனக்கு என்ன,
புரிஞ்சுதா தாயி? கல்லறை போகும் வர சில்லறை வரணுமா தாயி?
ஓ கல்லறை போகும் வரை சில்லறை வேணும், அதுக்கு திருவோட தான் எடுக்கணும்.
வந்துகிட்டே இருக்கணும். ஒரு மன்னன் அப்படி நினைக்கலாமா?
நினைக்கலாமா?
நினைக்கவே கூடாது. ஏன் ஏன் நினைப்பா எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
எம்மா தாயே, ஏ தச்சன மகாளி, நான் நல்லா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கணும்னா நாசமன்னா போகணும்னு நான் நினைக்கவே மாட்டேம்மா.
தெரிஞ்சாமா நினைப்பியா?
எப்போதுமே நல்லா இருக்கணும்னு நினைப்பேன் பார்த்துக்கோ.
அதான் சொல்லிட்டிய.
அதுவும் அண்ணாவி நீங்களாம் கோயில் கட்டி கும்பிடணும்னு நினைச்சுக்க உங்களுக்குலாம், உங்களுக்கு தான்.
யாருக்கு? எனக்கா? கேட்டுனா சரிப்பா.
சரி.
அப்போ வார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன்.
ராஜமன்னன் சரி, நடந்தா வரி கொடுக்கணும்.
அவன் நின்னா வரி, நடந்தா வரி கொடுக்கணும். ஆமா
இப்படி பறக்க பறக்க புளிச்சனாலும் வரி கொடுக்கணும்.
ஆமாப்பா.
ஆமா, அங்க பேக்க பேக்க. ஆ சரி, என்ன?
அதாவது ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்தா போதும், ஓரணா வரி கொடுக்கணும்.
சரி, ஓ, ஒரு குடம் தண்ணி எடுத்தா ஒரு அண்ணா வரி கொடுக்கணும்.
ஆமா, கத்தரிக்காய் விச்சவருக்கு கால் பணம் வரிகள் போடுகிறான்.
சரி. ஆ, கால் பணம் வரி ஓடுகின்றா.
முருங்கைக்காய் விச்சவருக்கு முக்கா பணம்.
அரைக்கட்டு கீரை பத்து ரூபா, அரைக்கட்டு கீரை பத்து ரூபா, அரைக்கட்டு கீரை பத்து ரூபா.
ஆஹ் கீரை வித்தா அரை என வரி கொடுக்கணும்.
கீரை வியாபாரம் பார்ப்பாங்களே, அவங்களுக்கும் வரி கொடுக்கணும். சரி.
இப்படி எல்லாம் வரிகள் போட்டு ஆண்டு வருகிறான் வல்லரக்க ராஜமன்னன்.
வல்லரக்க ராஜமன்ன
மந்திரி அழைத்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
என்ன என்னமா சொல்லுகின்றா?
வாடாயப்பா மந்திரியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. ஐம்பத்தாறு மன்னர்களும் கப்ப பணம் தர வேண்டும், காலை தொட்டு வணங்க வேண்டும், பகுதி பணம் தர வேண்டும், பகுதி பணம் தர வேண்டும், பயந்து அவர்கள் நடக்க வேண்டும்.
பகுதிவான தரவும் வேணும்,
போட் போட் போட்.
பகுதிவான தரவும் வேணும், ஏ பயந்து நாகே நடக்க வேணும். ஏ
அடே மந்திரி, நாட்டு மக்களுக்கெல்லாம் நான் வரி போட்டுட்டேன்.
எப்பா வரி போடுப்பா.
இன்று முதல் அந்த ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் பகுதி பணம் தரணும், எனக்கு பயந்தவர்கள் நடக்கணும்.
சரி, இந்த ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்களும் ஆமா, பகுதி பணம் தந்தா மட்டும் போகாது, அரக்கனுக்கு பயந்து நடக்கணும்.
போதாது, கிஸ்டி பணம் தரணும், கீழ்வணிந்து நடக்கணும்.
ஆமா, மன்னன் ஏ அப்படின்னு என்னப்பான்னு கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்.
ஆமா, நிக்கணும்ப்பா. கப்ப பணம் தரணும், எங்க ஆளை தொட்டு வணங்கணும்.
ஏய் சரி
ஆமா, இப்படியெல்லாம் மந்திரியிடம் கட்டளையிடுகிறார். ஆனா ஐம்பத்தாறு தேச மன்னர்களால ஒரு வரி பணம் கட்ட முடியுமா ஐயா?
சரி. ஆமோ ஆமையா.
கிஸ்தி பணம் கட்ட முடியுமா? ஏன்னா அவர்களே பஞ்சத்தில் அடிபட்டு இருக்கிறாங்க. பச்சை புள்ள அழுதா பால் வாங்க கூட காசு இல்லை.
ஓ, பால் வாங்க கூட காசு இல்ல.
ஆமா, ஆக இருப்பதனால நாட்டு மக்களால வரி பணம் கட்ட முடியல, கிஸ்தி பணம் கட்ட முடியல.
சரி. ஆக இருப்பதனால இப்படி கூட்டத்துல நரி வந்தா எங்கம்மா கட்ட முடியும்?
கட்ட முடியாது இல்லையா? ஒரு கல்ல பிறகிட்டு ஏறிங்க.
பாரு, நரி மாதிரி இங்க ஒரு நரி நிக்கி, நம்ம அப்பாவோட சேக்காளி வீட்டுல ஒரு நரி நிக்கி, கருப்பு கலர் நரி.
நான் வீட்டுக்காரர் வந்துடுவார். உங்க அப்பாவோட சேக்காளி இந்த ஊர் தானா?
ஆமா, அந்த ஒரு தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்பா எப்பா.
ஃப்ரெண்ட்ஸான். என்னத்த சொல்ல.
சரி, என்ன செய்கிறாரப்பா?
அப்பதான் பார்த்தார் வல்லரக்கராஜன் மந்திரி அழைத்து, மந்திரி, நாட்டு மக்களுக்கெல்லாம் வரி போட்டேன், வரி பணம் தந்தார்களா என்ன கேட்டியா?
ஏ அப்பா வந்துரு. அப்பா ஆகட்டும் ஐயா. எப்பா அங்க போய் வரி கட்டியா? கேட்க போன இடத்துல அடேங்கப்பா பார்த்தா நீ வேற. சரி,
வரி பணம் தரவில்லை, கிஸ்தி பணம் தரவில்லை.
ஆமா, உங்க உங்க பேச்ச கேட்டு வரி கேட்க போனேன். ஒருத்தன் எடுடா வாழங்க, ஒருத்தன் பாய எடுங்க. எப்படியா சொன்னா?
எதுக்கு?
பாய் அருவா வெட்ட, பாய் பொதிய
சரி, ஓ அருவா வச்சு வெட்ட, பாய வச்சு பொதிய, சரியா போச்சுங்க.
பொதிய. உங்க பேரை சொன்னோன்னே அப்படி பறக்கு.
ஆமா ஆமையா.
ஏ மந்திரி, நாட்டு மக்கள் வரி பணம் தரவில்லையா?
என்ன தரவில்லை மன்னா.
போய் வாங்கிட்டு வா என்று சொல்லி வல்லரக்க ராஜமன்னன் சொன்னபோது மந்திரியாகப்பட்டவர் எங்கே வருகிறார்களானால் அரண்மனையும் தான் கடந்து வருகிறாரே மந்திரியோ.
சரி, ஆ சொல்லும் போது எங்க எங்கேயும் வருகின்றார்கள்.
பகுதி பணம் தரவும் வேண்டும், பயந்து நீங்கள் நடக்க வேண்டும். ஐயா கிஸ்தி பணம் தரவும் வேண்டும், ஏ கிஸ்தி பணம் தரவும் வேணும், மன்னனுக்கு கீழ்பணிந்து நடக்க வேணும்.
ஓ கிறிஸ்டி பான தரவோ வேணும், கிறிஸ்டி பான தரவோ வேணும், கீழ்படிந்து நடக்க வேணும்.
இருக்கு. ஆமையா என்று மந்திரியும் கேட்ட போது கேட்ட போது மன்னர்களும் ஏது சொல். ஆமா, கேட்ட போது
சொல்வாயே.
வல்லரக்க ராஜமன்னன் பார்த்தார்.
சரி, என்ன
மந்திரி, ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் வரி பணம் தரவில்லையா?
தரவில்லை சுவாமி.
போய் வாங்கிட்டு வா என்று சொல்லி வல்லரக்கன் சொன்னபோது மந்திரியும் வல்லரக்கனுடைய வார்த்தை கேட்டு அப்படியே ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்திலே வாரான்.
ஆகட்டும் அண்ணா. சரி, இந்த ஐம்பத்தாறு தேசத்து மன்னர்கள் வந்து நிக்கிறான்.
ஆமா, ஏ மன்னர்களே, வல்லரக்கன் என்னை அனுப்பி வைத்தார்.
என்ன? சரி, ஆமா ஐயா,
வரி பணம் தர வேண்டும், பகுதி பணம் தர வேண்டும், அரக்கனுக்கு பயந்து நடக்க வேண்டும்,
வல்லரக்கனுக்கு பயந்து நீங்கள் நடக்க வேண்டும்.
கப்ப பணம் தர வேண்டும், அரக்கன் காலை தொட்டு வணங்க வேண்டும்.
நீங்கள் எல்லாரும் காலை தொட்டு வணங்க வேண்டும்.
அடே மந்திரி, ஊர் இருக்காயா உனக்கு?
மந்திரி, ஏ
நாங்களே இங்க பஞ்சத்துல அடிபட்டு இருக்கிறோம், ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறோம்.
வாய் கண்ணெல்லாம் பாரு தாயி, ஒரு பிடி அரிசி தட்டலாம் எங்க கண்ணுக்குள்ள. இங்க பாரு, புளி உளுந்து கிடக்கு, சாப்பிட்டு பல நாள் ஆச்சு.
ஆமா உனக்கப்பா ஊர் ஊரா அன்னதானத்தை தின்னுப்புட்டு.
இத எனக்கு கிடையாதுங்க பாரு, பல நாள் சுருக்குளுந்து கிடக்கு எனக்கெல்லாம்.
சோறே சாப்பிடல. இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி தான் சாப்பிட்ருக்கான்.
சரி,
இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி. சோறு கண்டிப்பாக சாப்பிடல.
இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி கேக்கு.
ஓ ஐ சி,
காடு வாவாங்க வீடு போப்பாங்க, இருபது இட்லி நாற்பது சப்பாத்தி கேட்க அவருக்கு
சோறு சாப்பிட மாட்டேன்.
பல்லே இல்லை.
சோறு சாப்பிட முடியாது. சரி,
அப்ப மந்திரியாகப்பட்டவர் ஐம்பத்தாறு தேச மன்னர் நிலையத்தில் கேட்டபோது ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் மந்திரி அழைத்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
ஆ கேட்கும் போது என்ன சொல்லுகின்ற வாரம்மா?
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்,
ஏய்
படையெடுத்து சண்டை செய்ய, படையெடுத்து சண்டை செய்ய
ஏ பகுதி பயணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்,
ஏ படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
மாட்டோம்.
ஏ
இருசால் பணம், இருசால் பணம், இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
ஆமா சொல்லு.
எதிர்த்து அவனை சண்டை செய்ய, எதிர்த்து அவனை சண்டை செய்ய
ஏ இருச பயணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
கொடுக்கவே மாட்டோம்.
ஏய் எதிர்த்து நாங்க சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
வாய்
ஏ
அப்ப பார்த்தார் ஐம்பத்தாறு தேச மன்னர்களும், ஏ மந்திரி, நாங்களே பஞ்சத்தில் அடிபட்டு இருக்கிறோம், எங்க கிட்ட வந்து பகுதி பணம் கேட்கிறியா?
சரி. ஏய் ம் ஆமா
அப்படியே நான் பகுதி பணம் தரணும்னு சொன்னாலும் உங்க அரக்கனை நேருக்கு நேர் சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு.
சரி. ஆமா, நேருக்கு நேரு சண்டையிட்டு ஜெயிக்க சொல்லு.
ஏன்னா நாங்களும் ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் இருக்கிறோம், உங்க அரக்கன் ஒண்டி ஒருத்தியா இருக்கான்.
சரி. ஆமா, ஒரே ஒரு நாட்டுக்கு மட்டும்தான் அரசன்.
உங்க அரக்கன் ஜெயித்தான்னு சொன்னா பகுதி பணம் தாரோம், நடந்துக்கிறோம்
ஆமா, பயந்து நாங்க நடந்துக்கிறோம். ஆமா, கப்ப பணமும் தரோம், அவன் காலை தொட்டு வணங்குறோம் சரி.
அப்படின்னு சொல்லி ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் சொன்ன போது மந்திரிக்கு ஒரே பயம், ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் அடியாத அடிச்சிருவோம் போல அப்படின்னு சொல்லி ஓடோடி வந்து வல்லரக்கனிடத்திலே வந்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
ஆ சொல்லும் போது என்ன சை? ஆமோ அமையா. சரி. என்ன என்னமா செய்கின்றா?
ஐயா வல்லரக்க மன்னா, ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்துல வகுதி வரிப்பணம் கேட்க போனேன், என்ன தரவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஏ மன்னாதி மன்னவா. ஆமா, முடியாது முடியாதுன்னு சொல்லுகிறாங்களே.
நேருக்கு நேர் சண்டையிட்டு செய்ய சொல்லுகிறாங்க என்று சொல்றோம்.
அதுலயும் ஒருத்தமனா இப்படி விலகிட்ட பாத்துக்கோ, இல்ல அப்படி குத்திருப்பான் தாயி, பல்லு ஊரங்கில விழுந்துருக்கு எனக்கு.
சரி சரி.
சரி.
அப்போ சண்டைக்கு போகணும் என்று மந்திரி சொன்ன போது படைய திரட்டு மந்திரி, போவோம் சண்டைக்கு.
ஆ சொல்லும் போது சரி ஏம்மா பின்னால இருக்கிறதெல்லாம் பாத்தீங்களா?
சொத்தப்பட சோக்கட்டப்பட ரெண்டு மூட்டை படம் எங்களுக்கு.
வெறும் சொத்து படை சோத்த படை. ஆமா, மூட்டை படம் ஒரு பேக்குக்குள்ள நிறைய இருக்கு. போற ஊர்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு அந்த மாதிரி மூட்டை படையா பார்த்துட்டு வர்றாரு பாத்துக்கோ.
இந்த இன்னைக்கு பாரு.
அடேங்கப்பா.
ஆமா,
சரி,
அன்பட்டுமா அஞ்சாறு கொசுப்படை இருக்கு.
கொசு படை எல்லா படையும் இருக்குப்பா. பந்தி கண்டா முந்துதான், படை கண்டா பிந்துதான்.
படையும்
ஆமா, பஞ்சத்துல குதிரை படையும் அழிச்சாச்சு, யானை படையும் வித்தாச்சு, பூரா நொண்டிக்கால குதிரை படையும் ஆள் படை இல்ல, ஆயுத படைகளையும் நம்மகிட்ட இல்ல.
சரி. ஆமா, அதை வச்சு என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய முடியாது மண்ணா,
ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்துல சண்டையிட்டு ஜெயிக்க முடியுமா ஐயா?
முடியவே முடியாதம்மா.
முடியாது.
ஆமா, என்ன
ஏ மந்திரி, சண்டையிட்டு ஜெயிக்க முடியாது. எனக்கு ஒரு யோசனை சொல்லேன்.
சரி, ஆ யோசனை சொல்லுப்பா.
திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, நாதியற்றவனுக்கு அப்பன் நாராயணனே துணை அல்லவா?
அந்த தெய்வமே துணை அல்லவா? ஆமோ ஆமையா.
வேதனை உள்ளவனுக்கு ஆண்டவன் வேல்முருகனே துணை.
அரோகரா.
ஏ வல்லரக்க மன்னா, ஆண்டவனை நோக்கி நீங்க தவம் இருந்து பாருங்களேன்.
அம்மா சரி
அப்படி தவம் இருந்தீங்கன்னு சொல்லி ஆண்டவனிடத்திலே சாகாத வரங்களை வாங்கி கொண்டு ஐம்பத்தாறு தேச மன்னர்களிடத்திலே சண்டையிட்டு ஜெயிக்கலாம்.
சரி. ஆமா, இந்த ஐம்பத்தி ஆறு தேசத்தை எதுக்கணும்னு சொன்னா நமக்கு வேற வழியே கிடையாது.
கிடையாது.
பகவானை நோக்கி தவம் இருக்கிறது தான் பெற்றிருப்பது.
பெட்ரு
ஓ ஐ சி. சரி,
ஃபுல் இங்கிலீஷ் மேதாவி.
என்ன செய்ய, காலேஜ் அப்பப்போ போனுச்சுல. சரி.
அப்போ பார்த்தான் வல்லரக்க ராஜமன்னன், தவம் இருக்க வேணுமே என்று சொல்லி தவக்கோலம் எப்படி போடுகிறான் தெரியுமா?
ஆ ராஜமன்னா. ஆமோ ஆமையா. எப்படி எப்படி அம்மா போடுகின்றா?
காவி நல்ல உடை அணிந்தான், கழுத்தில் நல்ல உத்திராஜோ, நெத்தியிலே பட்டை போட்டான், தலையதிலே மொட்டை போட்டான். தவ கோலம் கொண்டல்ல, தவ கோலம் கொண்டல்லவோ அவன் தானே வரான் வல்லர.
ஏ தவ கோணம் கொண்டல்லவோ, ஏ தவ கோணம் கொண்டல்லவோ, ஏ தானே வரா வல்லருக்கு.
போட் போட்.
ஏ
அதாவது ஆண்டவனை நோக்கி தவம் இருக்கணும்னு சொன்னா இப்படி ஒன்ன மாதிரி போக முடியுமா ஐயா?
சரி. ஆ என்னை மாதிரி போகவே முடியாது.
ஆஹா,
தவம் பூரா கலைஞ்சிரு, நான் வந்திருக்க மாதிரி வந்தான்.
வந்தா அப்படி செய்யுமா செய்யுமா.
சரி. ஆமா, தவம் இருக்கணும்னு சொன்னா எப்படி போகணும் தாயி?
சரி, அதாவது காவி நல்ல உடை அணியணும்பா.
ஓ, காவி நல்ல உடை அணிய வேண்டும், காய் வேஷ்டி கட்டிக்கிட்டு.
காவி வேஷ்டி கட்டிட்டு போனோம். ஆமா, கழுத்தில் உத்துராட்ச மாலை போட்டு நெத்தியில போட்டான், தலையில போட்டான்,
சரி. ஆ உத்திராட்ச மாலை போட்டு பட்டை, அது ஊரை ஏமாத்துக்கு பட்டை, தலையில அடிச்சா தலையில அடிச்சா திருப்பதி மட்டும்.
தலையில மொட்டை.
பட்டை போடுறவங்களாம் பாரு, பட்டை போடுறவங்களாம் பாரு, ஊரை ஏமாத்தி உலக போட்டு உலக போட்டு தருவாங்க.
ஆனா அவர் தானே சொல்ற, உருட்டிட்டு அலைவாங்க, உருட்டிட்டு.
சரி.
தவக்கோலம் போட்டு விட்டு, அதாவது தவம் இருக்கணும்னு சொன்னா மூன்று ஆசைகளை வெறுக்கணும் ஐயா.
சரி, என்ன என்ன தாய்? ஆமா, தவம் இருக்கணும்னு சொன்னா மூன்று ஆசைகளை வெறுக்கணும் தாய். அது என்ன ஆசைலாம் தெரியுமா?
ஆமா. என்ன தெரியுமா?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை தாய்.
சரி, அதுதான் சொல்லுவோம். ஆமா. ஓ, பெண்ணாசை.
இந்த மூணு ஆசையும் வெறுந்தோம்னு சொன்னா தவம் இருக்க முடியும் பார்த்துக்கோ.
தவம் இருக்க முடியுமா?
அதுல எனக்கு மூணு ஆசைன்னு சொல்லட்டுமா? அதுல மொதல் இருக்கே மண்ணாசை.
சொல்லுப்பா.
இந்த கோயிலுக்கு நேரா வடக்கடை பார்த்த திசையில நான் இருக்கு பாரு கிரவுண்டு.
மண்ணாசை. இந்த இடம்.
இந்த இடம் எனக்கு சொந்தம் இல்லைனாலும் சரி, இந்த இடத்த என் பேர்ல பட்டா முடிக்கலனாலும் சரி, கொஞ்ச நாளைக்கு கடையம் பஸ் ஸ்டாண்டு, கொஞ்ச நாள் சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, கொஞ்ச நாள் தென்காசி பஸ் ஸ்டாண்டு, கொஞ்ச நாள் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு, கொஞ்ச நாள் தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டில் படுத்து படுத்து என் வாழ்க்கையை பூரா ஓட்டிடுவேன்.
சரி சரி, ஓட்டிடுவ, வெறுத்துடலாம்.
இடத்தாசையை மறுத்துருவேன். ரெண்டாவது இருக்கு பார்த்தீங்களா பொன்னாசை. நீங்க போட்டிருக்கீங்க கழுத்துல நகை நட்டு, அது வாங்குறதுக்கு வழி இல்லைனாலும் சரி, சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல காமராஜர் சிலைக்கிட்ட நம்ம கடை ஒன்று ரெகுலர் கடை ஒன்று இருக்கு பார்த்துக்கோ.
நகநட்டு. சரி, போ. சரி.
மாசம் மாசம் அங்க போய் முக்குனா போதும்.
ஓ, கவுரிங்கு
வாயில் அடித்தா கவரிங்கன்னு சொல்லாத, இல்லைன்னா பச்சை கொடுத்துரும் பார்த்துக்கோ.
கவுரிங்க போட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு தெரியுதான்.
என்ன செய்ய, அந்த ஆசையை வெறுத்துடலாம் பார்த்துக்கோ.
ஆமா. பொண்ணாசையை வெறுத்தரலாம்.
மூணாவது சொன்னனே பெண்ணாசை, வெறுக்க முடியுமா?
பெண்ணாசை முடியுமையா?
முடியவே முடியாதுதான்.
எங்களால முடியுமே?
உங்களால முடியும் தான். எங்க நான் இருக்காரு பாரு, எங்க அறுபத்தஞ்சு வயசு தாத்தா, எங்க மாமா.
சரி
இங்க வயசு என்ன ஆகுது? அறுபத்தஞ்சு வயசு ஆகுது பாத்துக்கோ.
சரி,
கல்யாணம் முடிச்சு எத்தனை வயசு ஆகுது? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆகுது பாத்துக்கோ.
வருஷம் ஆயிடுது.
அவர் மூணு சேலை வச்சிருக்காரு தான்.
யார் சேலை?
அவ வீட்டம்மா சேலை.
ஓ, வீட்டம்மா சேலை.
ஏம விதி நல்லா கேட்டியா யாரு சேலைன்ட்டு. மூணு சேலை வச்சிருக்காரு. என்ன காரணம்னு கேளுத்தா.
எதுக்குப்பா?
இங்க வந்தாலும் வீட்டம்மா ஞாபகார்த்தமா இருக்கு அவருக்கு.
ஓ, அப்படி பாசம்.
அது எதுக்கு தெரியுமா மூணு சேலை?
ஆ.
இன்னைக்கு நைட்டு ஒரு நேரத்து பாட்டை முடிச்சுட்டு சேலையை மூடி தூங்கிடுவாரு.
ஓ ஓ,
ரெண்டாவது நாளைக்கு காலையில ஒரு நேரத்து பாட்டை முடிச்சுட்டு சேலையை மூடி தூங்கிடுவாரு.
சரி
மூணாவது நாளைக்கு நைட்டு ஒரு நேரத்து சேலையை மூடி முடிச்சு தூங்கிடுவாரு பாத்துக்கோ.
சரி.
என்ன இவரா பரவாயில்ல சேலை கொண்டு வந்திருக்காரு.
ஆமா.
தாளக்கார மாமா என்ன கொண்டு வந்திருக்காரு தெரியுமா?
அவர் என்னது
பாதகத்தை அவ வீட்டம்மா சிம்ரன் மாதிரி இருக்காரு, எந்த நேரமும் சுடிதாரா போட்டுக்கிட்டு இருப்பா போலுக்கு.
சுடுதாரு கொண்டு வந்திருக்காரா?
அவர் சுடிதார பேக்குக்குள்ள பறக்க வச்சிருக்காரு.
போட்டுக்கிடுவாரு.
இவராவது பரவாயில்ல சுடிதாரு.
ஆமா.
அண்ணா இருக்காரு கட்டக்காரு கண்ணாடி போட்டாரு.
சரி.
அவர் என்ன கொண்டு வந்திருக்காரு தெரியுமா?
என்னது என்னதுப்பா?
அவ வீட்டம்மா ஞாபகத்தமா நைட்டி கொண்டு வந்திருக்காரு சொன்னால.
சரி, வீட்டம்மா நைட்டி போட்டா அவர் என்ன செய்வார்?
என்னம்மா செய்ய நைட்டி கொண்டு வந்திருக்காரு.
நீ என்ன கொண்டு வந்திருக்க?
நான் கொண்டு வரணும்னு நினைச்சேன்டா.
சரி.
அவன் லேட்டஸ்டா இருப்பா போலுக்கு.
ஓ, மாடலு புது சோம்பா.
ரெண்டு காலையும் பாவாடை கட்டி விட்டாலேதான். கேட்டா பழசோங்க, பேரே பழசம் வந்தா பேண்ட் பேர அதை எங்கம்மா போட்டாலே முடியும்.
ஓ, அப்படியாப்பா? நமக்கு அதெல்லாம் தெரியாது.
அம்பர்ல பேண்டுங்க, பழச பேண்டுங்க.
ஆ.
அதுல ஒண்ணு போட்டிருக்கா பாத்துக்கோ, லெகின்ஸா தொடையோட தொடையா போட்டிருக்காப்பா.
என்னது? சரி,
அதுக்கு போட்டிருக்கால போடலையானே தெரியல கலரு.
ரொம்ப காலுக்கு கிடையாது.
அதையும் பார்க்க.
என்ன செய்ய, சைக்கிள போகும்போது இங்க யாரு உட்காந்துருக்கா தான்.
எனக்கு ரெண்டு
ஆ சரி,
வீட்டுக்காரன் கீழே இருக்கா, அவன் இங்க இருக்கா தாய்.
எனக்கு ரெண்டு அப்படி
என்னதான் செய்ய?
ஆசை.
போல பைக்கில் அப்படி இருந்தா தானே உட்கார முடியும்.
ம் சரி,
அப்படி இருந்தா தான் உட்கார முடியுது.
எனக்கும் ரெண்டு அப்படி எடுத்துட்டாங்க ஐயா.
உங்களுக்கு லெகின்ஸா?
இல்லை, என் வீட்டுக்காரிக்கு கொடுக்க அவ போடணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்படுறா.
லெகின்ஸா ஐயா?
அதுக்கே பொறுக்கலை.
லெகின்ஸ் போட்டுடலாம். சரி,
அப்போ பெண்ணாசையும் வெறுக்க முடியாதுன்னு சொல்றீங்க.
முடியவே முடியாதுமா. அதான் சொல்லியிருக்கான், இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணால.
என்னது? உடுக்காரு கெட்டது பின்னால, தாளக்காரு கெட்டது பின்னால, கட்டக்காரன் கெட்டது பின்னால, குடத்துக்காரன் கெட போறதும் பின்னால.
அப்படி போட அப்படி போட அருவாள் அம்மன் கோயிலுக்கு பின்னால உன் வாயில பெணையில ஊத்தி கிடவ.
அட ஒன்னை விட்டுட்டு போயிடுவான்னு
உன்னை பெத்த உன்னை பெத்தவள உன்னை பெத்தவ வயித்துல பிரண்டையை தான் கட்டி அடிக்கணும்.
ஆமா.
நல்லா சொல்லுதா பாத்தீங்க?
உன்னை விட்டு போயிடுவான்னு பார்த்தியோ, உன்னையும் சேர்த்து கொண்டு போயிடுவான்.
சரியா போச்சு.
அப்போ வல்லரக்க ராஜமன்னன் மூவாசைகளையும் வெறுத்து விட்டு தவ கோலம் போட்டு விட்டு தவம் இருக்க வேண்டும் என்று எங்கே வருகிறான் தெரியுமா?
ராஜமண்ட ஆமா, எங்க எங்கேயும் வருகின்றா
ஏழு நல்ல மலை கடந்து மலை கடந்து இமயகிரி பருவதமா மலை கடந்து ஏழு நல்ல மலை கடந்து சாத்தகால இமயகிரி பர்வதமா பூசை பண்ணு. ஏழு நல்ல மலை கடந்து இமயகிரி பர்வதத்திலே வந்து தவம் இருக்க வேணுமே என்று சொல்லி எப்படி தவக்கோலம் போட்டு வருகிறான்.
ஆமா ஆமா ஆ எப்படி எப்படி அம்மா?
இருக்கக்கூடிய இடத்தை சுத்தபத்தமா வைக்கணும் என்று சொல்லி என்ன செய்கிறான்?
சரி, என்ன செய்கிறான்?
அவ சாந்து கொண்டு தரைமேலுகி சந்தனத்தால் கோலமிட்டு பாலு கொண்டு தாரை மேலு பன்னீராலே கோலம் மாவு கொண்டு தரைம மாவு கொண்டு ஆரக்கே மஞ்சளாலே கோலம்.
ஏ மாவு கொண்டு தரமேலேயே, மாவு கொண்டு தரமேலேயே, மஞ்சளாலே கோல போட்டு.
என்ன
ஏ
அவன் கற்பூரத்தை கொளுத்து வான் கற்பூரத்தை கடவுள் சிவனாரை வன
ஏ கற்பூரத்தை கொளுத்து வானோ,
அவரு கிரு கிரு
கற்பூரத்தை கொளுத்து வானோ, கடவுள் சிவனாரே வணங்குவானோ.
ஆமையா
ஏ ஆ
தவம் இருக்க வேணும்னு சொல்லி அந்த கோலமிட்ட இடம் அதிலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறான்.
சரி, ஆமா, குருத்து வாழை இலை விரிக்கிறான்.
இலை எதுக்கு தெரியுமா?
எதுக்கு எதற்காக தாய்?
படப்பு போடணும்ப்பா.
ஓ, படப்பு போடுவதற்காக இலை விரிக்கிறான்.
இந்த நம்ம சாமி கும்பிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா, படப்பு யாருக்கு தெரியுமா? அந்த படப்புக்கு சொந்தக்காரர் யாரு தெரியுமா?
யாரு?
முன்னடியா விநாயகப்பா.
முன்னாடியா விநாயகருக்கு முத படப்பு போடணும் தானே
அம்மோ அமையா. ஆமா, அவனுக்கு போத படப்பு போட்டு ஆரம்பிச்சோம்னு சொன்னான்.
அவனுக்கா?
அவருக்கு தொட்டதும் தொடங்கும், தோட்டம் வச்சாலும் காய்க்கும் அப்படி சொன்னான்.
ஆமா. ஆக இருப்பதனால குருத்து வாழை இலை மிரித்து சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்தார்.
ஆமா, சரி எம்மா, சாணிதாம்மா பிள்ளையார் செஞ்சா?
என்னப்பா அது சாணி பிள்ளையார் செஞ்சு வச்சு பாரேன்.
ஏன் சண்டால ஒரு போட்டா வாங்கி மாட்டிருக்கலாம்ல.
சக்தி வாய்ந்த பிள்ளையாருப்பா.
ஓ, இது வரையா
நீ அவரை வச்சு கும்பிட்டுட்டு தூர போடு.
சாணியில பிள்ளையார் செஞ்சு.
ஆமா, ஒரு ஆறு மாசத்துக்கு கரையான் பிடிக்காதான்.
சரி, ஓ, சாணியில பிள்ளையார் செஞ்சு சாமி கும்பிட்டோம்னு சொன்னா ஆறு மாசத்துக்கு கரையான் பிடிக்காது.
ஆமா, அது அவ்வளவு சக்தி இருக்கு.
அப்போ நாளைக்கு காலையில நாளை முக்காலுக்கு எந்திரிச்சு ரெண்டு லோடு டக்கர் வண்டி எடுத்து டிராக்டர் எடுத்து எங்கேயாச்சும் எருவ மாட்டு பண்ணையில போய் ரெண்டு லோடு பிடிச்சு ஊருக்கு மத்தியில ஒரு பெரிய சாணி பிள்ளையார் செஞ்சு வைக்கோம்யா.
வச்சு கும்பிடு. சரி சரி, ஆமா, சரி, செஞ்சு வைப்பா.
சரி,
நல்ல
காலையிலே சாணி பறக்க போகிறேங்க.
சாணி வாங்கிட்டு வர போறேன்யா. ஆமா ஆமையா.
சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து நரநாளி நரமரக்கா தேங்காய் பழம் தட்சணை எல்லாம் வைத்து
சரி, அது தேங்காய் பழந்தச்சனை எல்லாம் வைத்து
கற்பூரத்தை கொளுத்துகிறான் கடவுள் சிவனாரை வணங்கிக் கொண்டு.
ஆமா,
வல்லரக்க ராஜமன்னனாகப்பட்டவன் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி எப்படி தவம் இருந்து வருகிறான் தெரியுமா?
ஆமோ ஆமோ அமையா. ஆ எப்படி எப்படி அம்மாவும் இருந்து வருகின்றார்?
அரணை நல்ல அரணை என்று அருந்தவசு செய்து வாரா. சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தான்.
நீங்க அகடு.
பகவானை நோக்கியல் பகவானை நோக்கி அரக்கன் பாரதமோ செய்து
ஏ பகவானை நோக்கி அல்லோ,
ஓட் ஓட் ராசா.
பகவானை நோக்கி அல்லோ, ஏ பாரதவோ எதுவாரா ஏ ஆ
ஆமையா, அந்த ஈஸ்வரனை நோக்கி எல்லாம் இருந்து தவ செய்து வாரான். வல்ல அரக்க ராச்சுதந்தான் அந்த கடவுளை தான் நோக்கியல் கடிய தவான்
ஏ கடவுளை நோக்கி அல்லோ, நோக்கி அல்லோ, கடியவோ செய்து வர.
நோக்கியல்லோ.
ஏ
வல்லரக்க ராஜமன்னனாகப்பட்டவன் ஆண்டவனை எண்ணி அரணை நல்ல அரணை என்று அருந்தவச செய்து வருகிறான்.
ஆமா சரி. அரணை நல்ல அரணை என்று அரணை நோக்கி தவம் இருக்கின்றார்.
சிவனே சிவனே என்று சிவனை நோக்கி தவம் இருந்தான்.
சரி, அவன் சிவனை நோக்கி தவம் இருக்கிறான் தாய்.
தவம் இருக்கணும்னு சொல்லி அன்ன ஆகாரத்தை மறந்தான்.
சரி, அன்ன ஆகாரமே கிடையாது.
சாப்பாடு ஊன் உறக்கமே கிடையாதுப்பா.
ஆமா, சாப்பாடே கிடையாது. பாத்துக்கோ, இவன் உறக்கமே கிடையாதுமா பன்னெண்டு வருஷமா.
உறக்கத்தை கண்ணில் கூட பார்த்ததில்லை நாம.
ஏ அப்பா, நான்லாம் உறங்கினதே கிடையாது.
ஆமா சரிப்பா, தவம் இருக்கிறான்.
என்னைய போல அவனும் தவம் இருக்கான். ஆமோ அமையா, சாப்பிடவே கூடாது.
இப்படி சாப்பிடலாம் கூடாது. ஆமா, அன்னாகாரத்தை மறந்து உன் உறக்கத்தை வெறுத்துவிட்டு அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்தான்.
சரி, ஆ உறக்கத்தை வெறுத்து விட்டு காத்தடி காத்தடிக்கும்ல,
காற்று, ஆமா, அப்படி வாயை திறந்தா காற்று உள்ள போயிரும்.
அதான் தாய் அவனுக்கு வயிறு பசி அடங்குமா.
அவனுக்கு ஆகாரம்.
பன்னெண்டு வருஷமா அப்படி எப்படித்தான் இருந்தானோ.
ஆமா, இப்படி ஒரு வாரம் ரெண்டு வாரம் தவம் இருந்தானா சரி, சும்மா வாய் சவடா அதெல்லாம்.
சரி, இந்த மாதிரி எங்க மாமாலாம் முருகனுக்கு மாலை போட்டு வரத வாதம் சொல்லி ஊரை ஏமாத்திட்டு அலைஞ்சாரே தவிர அவர் வயித்தை ஏமாத்தவே கிடையாது.
ஆமா, ஓ அப்படி.
மூணு நேரமும் மொங்க மொங்க பிடிச்சாரு. என்ன இருக்காரு கூட கூடி ஒரு மாமா, அவர் என்ன பண்ணாரு, நல்லா ஐயப்பனுக்கு மாலையை போட்டு கருப்பு வேட்டியும் கருப்பு சட்டையுமா போட்டு அலைஞ்சாரு.
ஆ சரி, ஓ ஒன்ன மாதிரி
மூணு நேரமும் மொங்க மொங்க பிடிச்சாரு. இடையில ஒரு ஹோட்டலுக்கு போய் ஆம்லெட் வர கிடைக்குமான்னு கேட்டாரு. என்ன செய்ய, அப்படி இருக்கு காலம்,
அது சும்மா வெளிப்படையா சொல்லிக்கிட வேண்டியதான், வேற எதுவும் அப்படின்னு.
விரதம்னு சொல்லிக்கிட வேண்டியதுதான்.
ஆமா,
ஆனாலும் வல்லரக்க பகவானை நோக்கி தவறு இருக்க வேண்டும் என்று சொல்லி
உண்மையா தவம் இருந்தான்ப்பா.
நினைச்சேன். ஏம்மா நினைச்சேன்பா. சரி, கிடையாது கிடையாது.
ஒரு நாளா ரெண்டு நாளா எத்தனை வருடமாக தவம் இருந்தான் தெரியுமா?
எப்படி எப்படி மதம் இருக்கின்றார்?
ஓரமாண்டு தவமேற தவமேறதான் உடையவனார்.
ஏ ஓரமாண்டே தவம்
தவம் இருந்தா போடே. ஆமையா, ஈரமாண்டு தவம் இருந்தா ஈஸ்வரனார் வரவும். மூன்றாம் ஆண்டு தவம் முக்கண்ணரோ வாரவும். நான்காம் ஆண்டு தவம் இரு நான்காம் ஆண்டு தவமே நாதன் சிவனாரோ வரவும்.
ஏ நான்காம் ஆண்டு தவம் இருந்தா, ஏ நான்காம் ஆண்டு தவம் இருந்தா சிவனாரோ வரவும் இல்லை. ஏ.